வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நான் மதுரை சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போது அங்கே அந்த ஃபாதர்ஸ் குவார்ட்டர்ஸ் இருக்கும் சர்ச்சுக்கு பின்னாடி. அங்கே ஒரு யூரோப்பியன் ஃபாதர் இருந்தார், மேபி போர்ச்சுகல். அவர் ஆறடி உயரம், செக்கச்செவேர்னு இருப்பார். குழந்தைங்க மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார். நாங்கள்லாம் மதிய உணவு சாப்பிட்டுட்டு அந்த ஹாஃப் அன் அவர் பிரேக்கில் அவரை போய் பார்ப்போம். எங்களுக்கெல்லாம் ஸ்வீட்ஸ் கொடுப்பாரு, சாக்லேட் கொடுப்பாரு. முக்கியமாக அங்கே பாக்கு மரம் நிறைய இருக்கும், கொட்டைப்பாக்கு நிறையா இருக்கும். அதை வச்சிருப்பாரு. எங்களுக்கு கொட்டைப்பாக்கு தினம் கொடுத்துருவாரு. அதனால அவருக்கு நாங்கள் ஒரு பேர் வச்சோங்க, கொட்டைப்பாக்கு ஃபாதர். ஃபாதர்னு சொல்லுவோம், ஆனால் அடைமொழி கொடுத்தோம் கொட்டைப்பாக்கு ஃபாதர் அப்படின்னு. அவர்கிட்ட வினோதமான ஒரு பழக்கம் இருந்தது. ரூமுக்குள்ளே போய் கதவை மூடிக்கிட்டு சாட்டை எடுத்து பலார் பலார்னு அடிச்சுக்குவார். அப்போ நாங்கள் கேட்போம், ஏன் ஃபாதர் இப்படி அடிச்சுக்கிறீங்க? மழலை தமிழில் அவர் சொல்லுவார், என் மனசில் தகாத எண்ணம் எப்பெல்லாம் வருதோ, பொறாமை, பேராசை, வேற வேண்டாத எண்ணங்கள் வந்துச்சு அப்படின்னாக்கா நான் சாட்டை எடுத்து என்னை நான் அடித்து கொள்ளுவேன். நண்பர்களே, ஆன்மீகத்தில் மேல்நிலைக்கு போறவங்க எப்பவுமே தன்னை சுய பரிசோதனை செய்து தன்னுடைய தவறுகளை உணர்ந்து அந்த தவறுக்கு தனக்கு தானே தண்டனை கொடுத்து மனதை சமநிலையில் வைத்திருப்பார்கள். குருமகாராஜ் ராமகிருஷ்ண பரமஹம்சரை யாராவது போய் குருதேவா அப்படின்னு கும்பிட்டாக்கா அப்போ அவர் சொல்லுவார், அப்படி சொல்லாதீங்க, சச்சிதானந்தம் பகவான் கடவுள் தான் நம்ம எல்லாத்துக்கும் குரு. நீ என்னைய குருன்னு சொன்னா என் நெஞ்சத்துல ஆணியை வச்சு அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவார். எல்லாத்துக்கும் மேல தாயுமான சுவாமி சுய பரிசோதனை, தன்னை முன்னிறுத்தி அவர் கவிதைகள் எழுதுவார். எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி இந்த ஏழை நெஞ்சம் புண்ணாக செய்தது இனி போதும் பராபரமே. பகவானை வேண்டாரு, பகவானே எனக்கு சில சமயத்துல தகாத எண்ணங்கள்லாம் வருது, வந்துச்சுனாக்கா என்னுடைய நெஞ்சமெல்லாம் புண்ணா போகுது, அந்த தகாத எண்ணத்தை அனுப்புறதை கொஞ்சம் நிறுத்து அப்படின்னு சொல்றாரு. கண்ணங்கரேர் என்ற காமாதி ராட்சச பேய்க்கு என்னை இலக்காக வைத்தது என்னை பராபரமே. பகவானே, என் மனசுல சில சமயம் காமம், பேராசை, கோபம், மோகம், லோபம், மதம், ஆணவம், மாச்சரியம், பொறாமை இதெல்லாம் வருது, இதெல்லாம் அனுப்பாத அப்படின்னு சொல்றாரு. மேல்நிலைக்கு ஆன்மீகத்துல போனவங்க தங்களை பரிசோதனை செய்து கொள்ளுகிறார்கள். இவர்களை நாம் வாசிப்போம். இவர்கள் எல்லாருமே பாரதத்தின் பொக்கிஷங்கள். வணக்கம்.